ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பலன்கள் பார்ப்பதற்காக சக்தி குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிஹர தர்மார் அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாச பலன்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத படங்கள் பார்க்குறோம் தமிழ் மாத படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி படங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர பலங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்தருக்குளுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்ருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்றைக்கி உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு உள் நுழைகிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் ராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில் இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் இதனை பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷன்ல இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்தது தையமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் த இருந்து தட்சிணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால இந்த சூரியன் அயணம் மாறக்கூட காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காவியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேரு பக்ஷம் தொடங்குறதுன்னு பேரு மாலைய பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த மாலைய பக்ஷம் ஆரம்பம் ஆகுது அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்ருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பட்ச தகுதியை தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்ப வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்பொழுது அதை நாம பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆறு அப்படின்றது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பக்ஷம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அம்மாவாசை அதுக்கு பேர் மகாலய அம்மாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதங்கரமாக வருது இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலைபட்சத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டியில் சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷரத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிசின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடகள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு அதுலேயும் கொடுக்கலாமா தான் சரி இது அடுத்தது இருபத்தி இருபத்தஞ்சி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியாஷ்டமி மத்தியாஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியாஸ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்டக்கூடிய அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயால போயிட்டு பல்கூர் நிதித்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அது மூணு பிண்ட ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கிது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்கிறது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாகும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய கோத்திர தாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு கோத்திர தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை நாளாக அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுற்றக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளுடைய தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் தான் குழந்தைகள் புதுசா சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் இந்த கன்னியா மாசம் என்கின்ற புரட்டாசி மாசம் வருது சரி இப்போ இதில் பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பணன்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா மேஷம் அஸ்வனி வர நிகழ்த்திய இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு நூற்றி மூணாம் இடத்துல இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தேன்னா ராசிக்கு அஞ்சாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்துல போயிருக்க ஒரு ரெண்டே நாளில் அதாவது மூணாம் தேதி என்றைக்கே பார்த்தேன்னா சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்துல வர்றது ஆறாம் இடத்தின் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று திருகோணத்தில் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலையில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு கடன் என்னத்துக்கு சார் வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் அதாவது புரட்டாசி மாதத்தில் போய் வீடு கிரக பிரவேசம் பண்ணுவாங்கன்னு கேட்காதீங்க புரட்டாசி மாதத்தில் வீடுக்கு வந்து முதல்ல பார்த்து வச்சு அதுக்குன்னு உண்டான லோன் ப்ராசஸிங் எல்லாமே நல்லபடியாக போகக்கூடிய பாக்கியம் உண்டு போட்டிகள் எது வந்தாலும் வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆனால் ஆறாம் இடம் வலுத்து போகிறது சூரியன் புதன் மற்றும் கேது மூன்று கிரகங்கள் இருக்குது புதனும் வந்து ஆட்சி மூல திரிகோணம் வீட்டில் இருக்கார் கேத்துவோட சம்மந்தத்தில் இருக்க ரொம்ப டிகிரி சேஞ்சஸில் கிட்ட இல்லாததினால வந்து கேது தனியாகவும் புதன் தனியாகவும் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது ஒரே இதில் வந்து நல்ல ஒரு பத்து டிகிரி பன்னெண்டு டிகிரிக்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக பு புதனுடைய தனித்துவம் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புதன் மூல போன வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட் அதை தவிர வந்து ஷா இந்த ஷார்ட் டைம் மணி பண்ணுறவங்க எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது புரட்டாசி மாதத்தில் சவசப்தமத்தில் சுக்கரன் வர அதாவது எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா திடீர் ஏற்றம் இருக்கும் நீங்கள் நினச்ச கூட பார்த்துருப்பீங்க பார்த்துருக்க மாட்டீங்க இவ்வளவு நாளாக சிங்கிங்கில் இருந்தவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைச்சி அவங்க பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த இந்த புரட்டாசி மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மாத கடைசியில் வக்கரகதி அடைகிறார் அது வரலாம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் குரு பகவான் தன காரகன் தனஸ்தானத்திலே போய் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதி சமசப்தமத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்கள் உங்களுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு கூட நேரம் இருக்காது அந்த அளவுக்கு பணங்கள் குவியக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் அமைய போகிறது இதை தவிர பார்த்தேன்னா பேச்சில் நல்ல இனிமை இருக்கும் எளிமை இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும் பித்தக்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை தொழில் அதை தவிர வந்து உங்களுடைய வெளிநாடு பயணம் பற்றி நம்ம ஐயா அரியரசர் ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்ல தெளிவாக விளக்கமாக விரிவாக சொன்னீங்க எப்பொழுதுமே ராசிநாதனான செவ்வாய் பகவான் மூணாம் இடமான முயற்சி சாணத்தில் இருக்கிறார் யார் ஒருவர் முயற்சி செய்கிறாரோ அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க முயற்சி உடையார் இகழ்ச்சியடையார் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரத்துலேயும் சொல்லியிருக்கு அப்போ உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாயே முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா கண்டிப்பாக பொண்ணாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் அடுத்தது ஏழாம் பாவத்தில் சுக்கர பகவான் ஆட்சி பெற்ற சுக்கர பகவானாக இருக்கார் நீண்ட நாட்களாக மேஷ ராசியை சேர்ந்த அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் சேர்ந்தவங்க சாமி நானும் ரொம்ப நாளாக திருமணத்திற்கான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் இந்த தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் இறையருள் மட்டும் கிடைக்கல உங்களுடைய பித்தருக்களுடைய அருளும் கிடைக்குது எந்த குடும்பத்தில் குலதெய்வத்தோட அருளும் பித்ருக்களுடைய ஆசிர்வாதமும் இல்லையோ அந்த குடும்பத்தில் எந்த விதமான சுப நிகழ்வும் நிகழாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அதுபடி நீங்கள் இந்த மாலை பட்சம் மாலை தர்ப்பணங்கள்லாம் கொடுத்து முடிச்ச விட்டு பித்திருக்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க வராங்க அதே போல் குருவோடைய ஆசீர்வாதம் இறையோட ஆசீர்வாதம் அத்தனையும் கிடைக்கும்போது நீண்ட நாட்களாக மேசராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதமும் கண்டிப்பாக விலகுமா கண்டிப்பாக விலகும் சரி இதை தவிர ரெண்டாம் இடத்துல புத்திரக்காரகனான குரு பகவான் இருக்கார் அந்த புத்திரக்காரகனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார் ஆறாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ரோக சத்ருஸ்தானம் அப்படிம்போம் அந்த ரணரோக சத்ருஸ்தானத்தில் உள்ள எம்பெருமான் சூரியனையும் சுக்கரனையும் கேதுவையும் பார்க்குறாரு அப்போ அது சிவயோகமாக மாறுது சிவயோகமாக மாறும்பொழுது நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் ஒரு தடையற்ற நிலை அதாவது எதை தொட்டாலும் பிரச்சனை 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 அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை உங்களோட ஆறாம் இடத்துல படுறதுனால இதுவரையும் நிரந்தரமற்ற பணியில் இருந்தவங்களுக்கு நிரந்தரமான பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த அத்தனை பேருக்கும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் நிறைய பொறுத்தளவுக்கு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பிரகஸ்பதியான குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால தெரியும் தனக்காரகனான குரு தனஸ்தானத்திலேயே இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்களில் புதிய தொழில்கள் தொடங்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு சரி இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி மேசராசிக்கு பன்னெண்டாவது இடம் அப்படின்றது மீனராசி அந்த மீனத்துக்கு அதிபதி குரு பகவான் அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அவருடைய இடத்துல ராகு பகவான் இருக்கார் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனோன்னு முயற்சி செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் அத்தனையும் கிடைக்குமா கிடைக்கும் ஒரு சில பேருக்கு பிஆர் எனக்கு கிடைக்கல விசா எனக்கு கிடைக்கல கிரீன் கார்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க மேஷராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தினாலையும் குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதத்தினாலையும் வெளியூர் போய் வெளிநாடு போய் செட்டில் உண்டான பிஆர் க்ரீன் கார்டு சிட்டிசன்ஷிப் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கு உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த மேஷ மாதம் மேஷத்துக்கு உண்டான ராசிக்கு புரட்டாசி மாதம் நல்லா இருக்குமா நல்லா இருக்கும்னே சொல்லலாம் சரி இதை தவிர ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இவங்க என்ன பரிகாரம் செய்யணும் அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த நாள் சுபம் தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க நம்ம டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே செய்ந்தார் அவர்களும் மேசராசிக்கு ரொம்ப தெளிவாக அற்புதமான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்போது இந்த மேசராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாதம் அதாவது இருபதாம் தேதி என்றைக்கு மாலை நாலு மணி இருபத்தொம்போது நிமிஷத்தில் இருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அதாவது ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு இருபத்தொம்பது முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆகிய இந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து சுபகாரியங்களை தவிர்க்கிறதும் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்வதை தவிர்க்கிறதும் சால சிறந்ததாக இருக்கும் ஏன்னா இந்த மூ தினங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகிறது ஆகிறது அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதான முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்துட்டு வர்றது நல்லதாக இருக்கும் இந்த நாட்களில் வந்து பேச்சையும் குறைச்சிக்கிறது நல்லது யாரும் எதுவும் வந்து கேட்டாங்கன்னா ஆமாம் இல்லை உண்டு அப்படிங்கிற ஒரு சிங்கிள் வேட் ஆன்சரில் கொடுத்துட்டு போகிறதும் நல்லது ஏன்னு கேட்டால் கழகங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதனால் இதை தவிர்த்துருக்கலாம் இந்த புரட்டாசி மாதம் வந்து மாலைய பட்சத்தில் வந்து உங்களால் முடிஞ்சால் இது கயாவுக்கே போய் பூர்வ பல்குனி ஆறு ஓரமாக கரையோரமாகவே இருந்து மாலைய பட்சத்தை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களுக்கு நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யுங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரிலும் இந்த புரட்டாசி மாதம் ஒரு ஏறுமுகமான மாதம் ஏன்னா ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால வேலை இல்லாமல் தின்னாடி கொண்டு இருப்பவர்களுக்கு திடீர் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் சேர்ந்து ஆறாம் இடத்துல போயிருக்கிறதுனால உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சூரியனுக்கு புதனுடைய வீடு நட்பு வீடுன்றதுனால கண்டிப்பாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல ரொம்ப வலுப்பற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை மாற்றம் வேலையில் ஏற்றம் வேலையில் ப்ரமோஷன் நிச்சயமாக உண்டு தாய் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா இடத்துலேருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரன் சமசப்தமத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய கோடீஸ்வர யோகமும் உங்களுக்கு இந்த வாசம் வந்தே தீரும் இதை தவிர பார்த்த இல்லையானால் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய மக்களும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் நெருப்பு சம்பந்தமாக பண்ணக்கூடிய வியாபாரங்களுக்கு பெரிய ஏற்றம் அதாவது இந்த சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர வந்து டாக்டர்ஸு ரத்தம் சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க அதாவது ப்ளட் டெஸ்டிங் கேம்ப்ஸ் இந்த மாதிரி ரெசிடென்ட் பிளட் டெஸ்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் டாக்டர்ஸு அதை தவிர மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் பெரிய மறுமலர்ச்சி கிடைக்கும் இவ்வளோ நாளாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தவங்களுக்கு இப்போ பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தல ஏன்னா லாபம் கம்மியாக இருந்தாலும் பண வரவு பண சுழற்சி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது இந்த மாதம் மொத்தமாக பார்த்தலன்னா இந்த புரட்டாசி மாதம் ஒரு பெரிய பொன்னான மாதமாக இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம்